ஹோட்டல் ஸ்டைலில் mushroomgravy செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேஸ்ட்டு நமக்கு வரமாட்டேங்குதுன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு ஒரு ஸ்பூன், லவங்கம் மூணு, பிரியாணி இலை ரெண்டு, பட்டை ரெண்டு, அன்னாச்சிப்பூ ஒன்று, சீரகம் ஆஃப் ஸ்பூன். இது பொரிஞ்சவுடன் கட் பண்ணின பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து வெங்காயம் ஈவனாக வதங்க சால்ட்டு கால் ஸ்பூன் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த கிரேவிக்கு நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான் விட்டுருக்கோம். இஞ்சி ஒன்றரை இன்ச், இது கூட பூண்டு நாலு பல் துருவிட்டு தேவைக்கேற்ப உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஆஃப் ஸ்பூன், குடைமிளகாய், கட் பண்ணின பெரிய தக்காளி மூணு சேர்த்து கலந்து விட்டு பிளேட் போட்டு மூடிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து கட் செஞ்ச ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். சுவையான மஷ்ரூம் கிரேவிக்கு சீக்ரெட் இதுதாங்க. அஞ்சாறு முந்திரி சேர்த்து இது கூட வதங்கின வெங்காயம், தக்காளி, மஷ்ரூம் ஒரு குழிக்கரண்டி நிறைய முந்திரி கூட சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பேனில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் செய்யும்போது அட்டகாசமான சுவையோடு கிரேவி அதிகமாக இருக்கும். ஜாரில் ஒரு கப் தண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொத்தமல்லி, உப்பு காரம் பேலன்ஸ் பண்ண ஆஃப் ஸ்பூன் வெல்லம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் கிரேவி எவ்வளவு க்ரீமியாக இருக்குன்னு. சாதமாக இருக்கட்டும், சப்பாத்தி, தோசை, இட்லியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த mushroomgravy சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.